பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு முதலிடம், தமிழக அரசு பெருமிதம். மத்தியில் கூட்டணி ஆட்சி, மாநிலத்தில் குடும்ப ஆட்சி என மாறிவிட்டது, சீமான் விமர்சனம். பாமகவுடன் எப்போதும் கூட்டணி வைக்க மாட்டோம், திருமாவளவன் திட்டவட்டம். இன்று மதுரை வைகை ஆற்றில் எழுந்தருளும் கள்ளழகர், இறுதிக்கட்ட ஏற்பாடுகள் தீவிரம். முத்ரா கடன் திட்டத்தில் இந்தியாவிலேயே அதிகம் பயனடைந்துள்ள மாநிலம் தமிழ்நாடு, எல் முருகன் பேச்சு. திருச்செந்தூரில் திடீரென உள்வாங்கிய கடல், பொதுமக்கள் அச்சம். பாகிஸ்தானுடனான சண்டை நிறுத்தம் அமல், முப்படை தளபதிகளுடன் பிரதமர் மோடி ஆலோசனை. இந்தியா பாகிஸ்தான் சண்டை நிறுத்தத்தை முதலில் ட்ரம்ப் அறிவித்தது ஏன்? ராகுல் காந்தி கேள்வி. பிரம்மோஸ் ஏவுகணை பற்றி பாகிஸ்தான் மக்களிடம் கேளுங்கள், யோகி ஆதித்யநாத் பேச்சு. உக்ரைனுடன் நேரடி பேச்சுவார்த்தை, ரஷ்ய அதிபர் புதினுக்கு அழைப்பு. இலங்கையில் பேருந்து கவிழ்ந்த விபத்து, 21 பேர் உயிரிழப்பு. இந்தோனேஷியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், ரிக்டர் அளவில் 6.2 பதிவு. ஓவல் மாளிகை, தனக்கு தானே சிலை வைத்த ட்ரம்ப். திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு, வானிலை மையம் தகவல். சென்னையின் பல இடங்களில் மிதமான மழை, மக்கள் மகிழ்ச்சி.